எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தியில நம்ம ஒரு பிள்ளையார் கதை கேட்கலாமா பிள்ளையாருக்கு லம்போதரன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு லம்போதரன்னா என்ன அர்த்தம் தெரியுமா பெரிய தொந்தி உடையவன் அர்த்தம் தொந்தின்னா என்ன தொப்ப பிள்ளையார பாத்துருக்கீங்களா கொழுக்கு மொழுக்குன்னு பெரிய தொப்பையோட அழகா இருப்பாருல்ல சரி பிள்ளையாருக்கு ஏன் இவ்வளோ பெரிய தொப்பை இருக்குன்னு உங்களுக்கு என்னக்காவது தோணிருக்கா தோணது இல்லையா சரி இந்த கதையை கேட்டா உங்களுக்கு புரியும் குபேரன் குபேரன் யார் இந்த குபேரன் தெரியுமா உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா குபேரனை பத்தி இந்த குபேரன் இருக்காருல அவரு ரொம்ப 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 பணக்காரரு அவர்கிட்ட இல்லாத விஷயமே கிடையாது நம்ம கிட்ட நிறைய இருந்துச்சுன்னா அதை இல்லாதவங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படணும் அப்படித்தானே குழந்தைகளா ஆனா இந்த குபேரன் அப்படி கிடையாது குபேரன் கிட்ட பணம் நகை வைரம் வைடூரியம் இல்லாத விஷயமே கிடையாது எல்லாம் நிறையா இருந்தும் அவருக்கு திருப்தி கிடையாது அது மட்டும் இல்ல தாங்கிட்ட நிறைய இருக்குங்கறத பெருமை அடிச்சுக்கிற குணமும் உண்டு அவருக்கு பெருமை அடிச்சுக்கலாமா குழந்தைகளா சரியான பதில் பெருமை அடிச்சுக்க கூடாது ஆனா இந்த குபேரன் என்ன பண்ணாரு தெரியுமா ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு பண்ணார் விருந்துக்கு யாரெல்லாம் கூப்பிடணும்னு ஒரு பட்டியல் போட்டாரு மூ உலகத்துல இருக்கிற எல்லா கடவுள்களையும் கூப்பிடணும் எல்லா தேவர்களையும் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இடமா போய் ஒரு ஒரு உலகமா போய் எல்லா கடவுள்களையும் கூப்பிட போனாரு அப்போ கைலாயத்துக்கு போனாரு கைலாயத்துல யாரு இருக்காங்க சிவபெருமான் பார்வதி பிள்ளையார் முருகன் கைலாசத்துக்கு போய் குபேரன் என்ன பண்ணாரு என் வீட்ல பெரிய விருந்து ஒண்ணு வச்சிருக்கேன் நீங்க கண்டிப்பா வரணும் சிவபெருமானே அப்படின்னு சொன்னாரு சிவபெருமான் குபேரனுக்கு இருக்கிற கர்வத்தையும் தற்பெருமையையும் ஆணவத்தையும் அடக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணார் அது என்ன வழி தெரியுமா தன்னால விருந்துல கலந்துக்க முடியாதுன்னு தன்னோட சார்பில அவரோட மகன் பிள்ளையார் வந்து விருந்துக்கு வருவான் சொன்னார் அப்போ சிவபெருமான் சொன்னார் என்னோட மகன் பிள்ளையாருக்கு ரொம்ப பசி எடுக்கும் அவன் எப்பவுமே பசியோடவே இருப்பான் அவன் பசிய உன்னால ஈடுகட்ட முடியுமா உனக்கு உறுதியா தெரியலனா நீ இந்த அழைப்ப நீ பின்வாங்கலாம் எங்களை கூப்பிடவே வேண்டாம் அப்படின்னு சிவபெருமான் சொன்னாரு குபேரனுக்கு உள்ளுக்குள்ள ஒரே சிரிப்பு என்னது என்னால ஒரு சின்ன பையனோட பசியை அடக்க முடியாதா மூ உலகத்துல இருக்கிற அத்தனை பேரையும் கூப்பிட்டு விருந்து போடுறேன் ஒரு சின்ன பையனோட பசியை போய் என்னால போக்க முடியாதா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாரு சிவபெருமான் கிட்ட அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல நீங்க கண்டிப்பா அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவரோட விருந்து ஏற்பாடுகளை கவனிக்க போயிட்டாரு விருந்துனா விருந்து அப்படி ஒரு விருந்து நூத்துக்கும் மேல்பட்ட பதார்த்தங்களை குபேரனோட அரண்மனையில இருக்கிற சமயக்காரங்க கிட்டத்தட்ட பேர் கரிகா எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க இந்த இந்த பதார்த்தம் இந்த குபேரன் அவங்களுக்கெல்லாம் திட்டவட்டமா சொல்லிட்டாரு விருந்து தினமும் வந்தது விருந்து தினத்துக்கு முன்னாடி நாள் சும்மா மழை இடி மின்னல் மழை குபேரனோட வீடை சுத்தி இருந்த இடத்துலலாம் மழை தண்ணி தேங்கி ஒரே சகதியா இருந்துதான் ஆனா குபேரனோட அரண்மனை ரொம்ப ரொம்ப சுத்தமா ஏன்னா கடவுள்கள் தேவர்கள் எல்லாரும் அந்த அரண்மனை முழுக்க மற்ற அவங்க ரொம்ப அழகா அலங்கரிச்சிருந்தாங்க காலையில பத்து மணிக்கு விருந்து அப்படின்னு முன்னாடியே குபேரன் சொல்லிருந்தாரு ஆனா நம்ம பிள்ளையார் என்ன பண்ணாரு காலங்கார்த்தால எழுந்து பல்ல தொலைக்கிட்டு நோக்கி ஒரு ஏழு மணிக்கே ஏழு மணிக்கே வந்து அவருக்கு வர வழியில மழை தண்ணி தேங்கி இருந்ததை பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம் உங்களுக்கெல்லாம் கூட எங்கயாவது தண்ணிய பார்த்தா அதுல விளையாடணும்னு ஆசை வரும்ல அதே மாதிரியே இந்த பிள்ளையார் என்ன பண்ணாரு அங்க இருக்கிற சேறு சகதி குட்டையில சப்பள சலபல சப்பள சளபலன்னு ஒரே ஆட்டம் ஒரே சந்தோஷம் ஆனா என்ன ஆச்சு சேரும் சகதியிலையும் ஆடினதுல உடம்பெல்லாம் மண்ணாயிடுச்சு மண்ணோடையே என்ன பண்ணாரு அத அப்படி அப்படியே தொடச்சுக்கிட்டு குபேரனோட அரண்மனைய நோக்கி போனாரு குபேரனோட அரண்மனையில வாசல்ல இருந்த காவலாளிங்க என்னடா இது அழுக்கா ஒரு குழந்தை வருதே அப்படின்னு பாக்குறாங்க ஆனா குபேரன் முன்னாடியே சொல்லி வச்சிருந்தாரு சிவபெருமானோட குழந்தை பிள்ளையார் வருவாருன்னு அதனால என்ன பண்ணாங்க அழுக்கா இருந்தாலும் பரவாயில்லன்னு பிள்ளையார உள்ள அமிச்சுட்டாங்க குபேரனுக்கு ஒரே ஆச்சரியம் என்னடா இது மணிக்கு தானே வந்துட்டாரே அப்படின்னு குபேரன் யோசிக்க பிள்ளையார் என்ன பண்ணாரு அந்த அரண்மனைக்குள்ள வந்து எங்கெங்க என்னென்ன இருக்கு என்னென்ன அலங்காரங்கள் பண்ணி ஆர்வமா பாத்துக்கிட்டே வந்தாராம் அந்த சேரு சகதி குட்டையில ஒரே ஆட்டம் போட்டதுல பிள்ளையாருக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சா குபேரன் கிட்ட போய் எனக்கு பசிக்குது அப்படின்னு சொன்னாராம் பசிக்குதா வா அப்படின்னு சொல்லி குபேரன் என்ன பண்ணாரு அங்க இருந்த விருந்து போடுற இடத்துக்கு கூட்டிட்டு போய் உட்காத்தி வச்சு ஒரு இலைய போட்டார் இலைய போட்ட உடனே என்னாச்சு சரி இந்த சின்ன குழந்த தானே நம்ம என்ன பண்ணலாம் ஒரு நாலு இட்லி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற சமயக்காரங்க என்ன பண்ணாங்க நாலு இட்லி கொஞ்சம் சாம்பார் கொஞ்சம் சட்னி எல்லாம் போட்டாங்க நாலு இட்லி எந்த மூளைக்கு பத்தும் யானை பசிக்கு போறியா அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா அது மாதிரி பிள்ளையார் அந்த நாலு இட்லியையும் கபக்கு கபக்குன்னு சாப்பிட்டாரு சாப்பிட்ட அப்புறம் என்ன பண்ணாரு எனக்கு இன்னும் கொஞ்சம் கூட பசிக்குது அப்படின்னு சொன்னாரு ஒரு ஒரு பதார்த்தமா வருது அடுத்தது என்ன வந்துச்சு வடை வந்துச்சு ஒரு ஏழு எட்டு வடைய சாப்பிட்டாரு அதுவும் பத்தல எனக்கு பசிக்குது அப்படின்னு சொன்னாரு அப்புறம் பொங்கல் வந்துச்சு அத முழுக்க சாப்பிட்டாரு எனக்கு இன்னும் பசிக்குது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா அழ ஆரம்பிச்சார் குபேரனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல ஒரு ஒரு பதார்த்தமா ஒரு ஒரு பதார்த்தமா எடுத்துக்கிட்டு வந்து எடுத்துக்கிட்டு வந்து போட்டுகிட்டே இருக்காங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க பிள்ளையார் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு சாப்பிட்டுகிட்டே இருக்காரு குபேரனுக்கு என்னடா இது ஒரு சின்ன பையனோட பசிய நம்மளால தீர்க்க முடியாதுன்னு சிவபெருமான் சொல்லிட்டாரேன்னு ஒரு அவமரியாதை தோணுச்சுல குபேரனுக்கு இப்போ அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல சமயக்காரங்களை பண்ணி வச்ச அத்தனை பதார்த்தங்களையும் எடுத்துட்டு வந்து பிள்ளையாருக்கு விருந்து வைக்க வச்சாரு கொழுக்கட்டை வருது கேசரி வருது சக்கரை பொங்கல் வருது ஜாங்கிரி வருது லட்டு வருது பதார்த்தம் மேல பதார்த்தம் பிள்ளையார் சாப்பிடுறாரு சாப்பிட்றாரு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு அண்டா அண்டாவா எல்லா பதார்த்தங்களும் உள்ள போய்கிட்டே இருக்கு போய்கிட்டே இருக்கு அவரை மூச்சு விட கூட நேரம் விடாம அடுத்தடுத்த பதார்த்தங்களை கொண்டு வந்துட்டே இருக்காங்க குபேரனுக்கு அது எப்படி ஒரு சின்ன பையனோட பசிய என்னால போக்க முடியாதா நான் யாரு குபேரன் செல்வங்களுக்கெல்லாம் அதிபதி அப்படிங்கற பெருமையும் கர்வமும் அப்பவும் போகல அவங்களோட சமயக்காரங்க எல்லாத்தையும் போட்டுட்டோம்னா வரப்போற மத்த விருந்தாளிங்களுக்கு எதுவுமே இருக்காது மகாராஜா அப்படின்னு கெஞ்சராங்க ஆனா குபேரன் என்ன சொன்னாரு இன்னும் போய் சமைங்க இன்னும் போய் சமைங்க அப்படின்னு சமயக்காரங்களை விரட்ட ஆரம்பிச்சாரு ஆனா இந்த பிள்ளையாரோ சாப்பிட்றத நிறுத்தற மாதிரி தெரியல கடைசியில பண்ணி வச்ச அத்தனை பதார்த்தங்களும் காலி ஆயிடுச்சு பிள்ளையாருக்கு பசி அடங்கியிருக்கும் அப்படின்னு நினைச்சு பிள்ளையார பார்த்தா பிள்ளையார் என்ன பண்ணாரு எனக்கு பசிக்குது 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 ஏதாவது சாப்பிட கொடுங்க நீங்க என்னவோ சொன்னீங்க பெரிய விருந்து இருக்கும்னு எனக்கு பசிக்கு போகவே இல்லை நீங்க ஏதாவது சாப்பிட கொடுங்க அப்படின்னு பிள்ளையாரு அழ ஆரம்பிச்சுட்டாரு குபேரனுக்கு என்ன பண்றதுனே தெரியல ஹேய் அங்க அடுக்கி வச்சிருக்கிற பழங்கள் எல்லாம் எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொல்றாரு மலை பழங்கள் வருது எல்லா பழத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டாரு பிள்ளையார் எதுவுமே அப்புறமும் பிள்ளையார் என்ன பண்ணாரு ஆமா அதேதான் எனக்கு பசிக்குது அம்மா கிட்ட போடும் எனக்கு ரொம்ப பசிக்குது இது ஒரு விருந்தே இல்லை ஒண்ணுமே சாப்பிட கொடுக்கவே இல்லை அழ ஆரம்பிச்சிட்டாரு குபேரனுக்கு கொஞ்சோண்டு அறிவு வருது என்னடா இது நம்ம வந்து ரொம்ப பெருமை அடிச்சுக்கிட்டோமோ நம்ம ரொம்ப கர்வப்பட்டுட்டோமோ ஒரு சின்ன குழந்தையோட பசிய கூட நம்மளால போக்க முடியல செல்வங்களுக்கு அதிபதின்னு நம்மளே நம்மள நினச்சிக்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையார தூக்கிக்கிட்டு கைலாசத்துக்கு ஓடுறாரு ஓடுற வழியெல்லாம் பிள்ளையார் அழுது ஆர்ப்பாட்டம் பண்றாரு அம்மா வேணு எனக்கு பசிக்குது குபேரனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல ஓடுறாரு தலை தெரிக்க ஓடி போய் சிவனும் பார்வதியும் உட்காண்டிருக்கிற இடத்துல அவங்க காலடியில போய் விழறாரு காலடியில போய் விழுந்து குபேரன் என்ன பண்றாரு உங்களோட பையன் என்னோட ராஜ்யத்துல இருக்கிற அத்தனை சாப்பாடையும் சாப்பிட்டு முடிச்சுட்டாரு ஆனாலும் அவருக்கு பசி அடங்கல நான் இப்ப என்ன செய்யணும்னு தயவு செஞ்சு சொல்லுங்க பகவானே அப்படின்னு சிவபெருமான் கால்ல விழுந்து கெஞ்சறாரு அப்போ பார்வதி வராங்க அங்க பார்வதி வந்து பிள்ளையார தூக்கிக்கிட்டு குபேரா பிள்ளையாரோட பசிய போக்குறதுக்கு நிறைய பதார்த்தங்கள் தேவையில்லை அவரோட தேவை அன்பும் அரவணைப்பும் பாசமும் இருக்கிற ஒரு பிடி அவலா இருந்தா கூட போதும் அப்படின்னு சொல்லி தன்னோட மடியிலிருந்து ஒரு பிடி அவலை எடுத்து பிள்ளையாருக்கு கொடுக்குறாங்க அந்த ஒரு பிடி அவலை நல்லா கடிச்சு மென்று முழுங்கின பிள்ளையார் இப்பதான் எனக்கு பசி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மடியிலேருந்து இறங்கி விளையாட ஓடி போயிட்டாரு குபேரனுக்கு தன்னோட தப்பு புரிஞ்சு போச்சு தப்பு புரிஞ்சு போய் சிவபெருமான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறாரு இனிமே நான் ஆணவப்பட மாட்டேன் பெருமைப்பட மாட்டேன் இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுவேன் அப்படின்னு குபேரன் சொல்றாரு என்ன குழந்தைங்களா உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா கர்வம் தற்பெருமை திமிரு இதெல்லாம் நல்லதே கிடையாதுன்னு இந்த கதையில இருந்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா அது மட்டும் இல்ல நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்த நம்ம இல்லாதவங்களோட பகிர்ந்துக்கணும் உங்களோட பழைய விளையாட்டு சாமான்களோ புத்தகங்களோ நீங்க போடுற உடைகள் உங்களுக்கு சின்னதாயிடுச்சுன்னா இதெல்லாம் தூக்கி போடாம யார்கிட்ட இல்லையோ அவங்களுக்கு பார்த்து அதை நீங்க கொடுத்து உதவணும் உதவுவீங்களா அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்கள் நமக்கு கிடைச்சதுக்கு நமக்கு நன்றி இருக்கணும் அந்த நன்றி உணர்ச்சியோட இல்லாதவங்களுக்கு நம்ம பகிர்ந்து வாழ்ந்தோம்னா அதை ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே இருக்க முடியாது இன்னொரு கதையோட சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்ல உங்களை சீக்கிரமா வந்து சந்திக்கிறேன் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க